எங்க Pandiyamma எங்க?
மா, என்ன சமையல்?
இந்தம்மா. வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு வந்து நேற்று போன வாரம் பலாப்பழம் வாங்கிட்டு வந்தீங்கள, அந்த பலாக்கொட்டையெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு வேஸ்ட்டாக கிடக்கு.
ம். ம்.
இதை ஒரு குழம்பு வச்சு கொடுக்க போகிறேன் உங்களுக்கு.
ம்.
பலாக்கொட்டையும் உருளைக்கிழங்கும் போட்டு ஒரு குழம்பு, மட்டன் குழம்புக்கே டஃப் கொடுக்குற மாதிரி ஒரு குழம்பு வச்சு தரப்போகிறேன்.
சூப்பரு.
நல்ல புரோட்டீனோட, புரோட்டீன் சத்தோட வைக்கலாமா?
ம்.
ரெடி பண்ணலாமா? ஃபஸ்ட்டு இந்த பலாக்கொட்டையை வந்து அப்படியே நறுக்கி வந்து பச்சையாக உரித்து போடலாம். நம்ம அவிச்சிருவோம், ஏன்னா உரிக்கவெல்லாம் முடியாது. இதையும் உருளைக்கிழங்கையும் முதல்ல அவிச்சிருவோம். சின்ன வெங்காயத்தை உரிக்கணும், வெங்காயம் கட் பண்ணணும், இதெல்லாம் ஒன்றா செய்வோம். அதை முதல்ல அவிக்க போட்டுருவோமா?
ஓகே.
இன்றைக்கி ஃபுல்லாக கார்த்திக்கு தான் வேலை.
ம்.
தண்ணி முங்குற அளவுக்கு ஊற்றி ஃபஸ்ட்டு வேக போட்டுருவோம்.
உப்பு போட வேணாமா?
அதெல்லாம் ஒன்றுமே பண்ண வேணாம், வேகட்டும்.
ம்.
வேகிற வரை நம்ம மசால் ரெடி பண்ணுவோம். சரியா?
ம்.
இன்றைக்கி வெங்காயம் உரிக்கிறதுக்கு நீ வரியா?
வரேன் வரேன்.
பாப்பாவுக்கு முடியாதனால நீ வா.
அம்மா, பலாக்கொட்டை வெந்துருச்சா?
என்னப்பா? வெந்துருச்சான்னு பார்ப்போம். அதுக்குள்ளே இந்த மசாலா ஐட்டமெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டேன்.
ஆ, என்னென்ன வேணும்?
என்ன இப்போ இந்த இது வந்து சின்ன இது தக்காளி வேணும்.
ம். சரி.
தக்காளி இப்போ வந்து அம்மா அரைச்சி வைக்க போகிறேன்.
ம்.
எப்பயும் நம்ம வீட்டில் மசால் போட்டு தான் வைப்போம் மட்டன் குழம்பு.
ஓகே.
இது வந்து அரைச்சி வச்சு இன்றைக்கி உனக்கு செஞ்சு தர போகிறேன்.
ம். Super, very good.
இதில் வந்து மல்லி, சோம்பு, சீரகம், மிளகு, கசகசா, பட்டை, 2 ஏலக்காய், 2 கிராம்பு.
Okay okay.
சரியா?
ம்.
அப்புறம் காரத்துக்கு வந்து நம்ம சம்பா வத்தல் ஒரு 15 வத்தல், கலருக்கு வந்து காஷ்மீர் மிளகா, இதெல்லாம் போட்டு இதை இப்போ வறுக்கணும்.
ம். ம். சூப்பர். நல்லா சிவப்பு கலரில் குழம்பு இருக்குமா?
வறுக்கணும், ஆமாம், சிகப்பு கலரில் வறுக்கணும்.
ம்.
அடுத்தது இந்த கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் முந்திரி பருப்பு, இது தனியாக அரைக்கணும்.
ம். ஓகே. ஓகே. டன்.
அரைச்சி இன்றைக்கி உனக்கு ஒரு குழம்பு வச்சு தரேன், சாப்பிடு.
சூப்பர். ஒரு ஒரு ப்ராசஸாக பார்ப்போம்.
இப்போ பலாக்கொட்டையும் உருளைக்கிழங்கும் வேக போட்டோம்ல, வெந்துருச்சான்னு பாரு.
ஆமாம். ம்.
ஆறி போயிடுச்சு.
வெந்துருச்சா? வேகலை.
ஏய் வெந்துருச்சு, நல்லா வெந்துருச்சு.
ஆ, நல்லா வெந்துருச்சு. சூப்பராக வெந்துருச்சு.
உரிப்போமா?
ஆ, இப்போ பலாக்கொட்டை தோல் உரிக்கணுமா?
ஆ ரைட். தோலை உரிக்கணும்.
Okay, done. இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்திரஜா மட்டும் இருக்க மாட்டா, நானும் அம்மாவும் தான் சேர்ந்து இன்றைக்கி ஃபுல் சமையல் பண்ண போகிறோம்.
ஆமாம், இன்னைக்கு ஃபுல்லாக வெங்காயம் உரிக்கிறது, பலாக்கொட்டை உரிக்கிறது எல்லாமே நீ தான்.
ஆமாம், நான் தான் பண்ண போகிறேன்.
ஆமாம், இன்னைக்கு பாப்பாவுக்கு ரெஸ்ட்டு.
எஸ், ஆஃப்கோர்ஸ். ஆமாம், சூப்பர். சரி, கண்டினியூ பண்ணுறீங்களா?
கண்ணி பண்ணுவோம்.
முழு பலாக்கொட்டையை உரிப்பது மிகவும் கடினமாக இருக்கிறது. அதனால் நம்ம என்ன பண்ணிட்டோம்னா அதை பாதி பாதியாக அறுத்துட்டோம். இங்கே பாருங்கள் எப்படி கட் பண்ணியிருக்கோன்னு. அம்மா.
தம்பி, பலாக்கொட்டையை முடிச்சுட்டு அடுத்து சின்ன வெங்காயம் உரித்து கொடுக்கணும் எனக்கு.
ம். ரைட்டு.
சரியா?
ம்.
ஆமாம், இன்னைக்கு ஃபுல்லாக கார்த்தி தான் எனக்கு சமையல் பண்ணுறாரு, ஹெல்ப் பண்ணுறாரு இன்னைக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணித்தரேன்.
அதெல்லாம் செய்வேன், சொல்கிற வேலையெல்லாம் செய்வேன்.
ஆமாம், செய்வேன்.
செய்வீலப்பா?
அதிலெல்லாம் குட் பாய்.
மசாலா வறுத்துடலாமா?
ஓகே.
நல்லா அந்த இரும்பு கடாய் அடுப்பில் வச்சுட்டு
ம்.
இது எல்லாமே பெருதாக வறுக்கணும், எண்ணெய் ஊற்றாமல்.
ம். ம்.
சரியா? பாப்பா இருந்தால் எல்லாம் எடுத்து எடுத்து கொடுத்துக்கிட்டே இருப்பாள். இதை எடு பாப்பா, அதை எடு பாப்பா, இதை எடு பாப்பான்னு. பாப்பாவுக்கு முடியாதனால நாங்கள் ரெண்டு பேரும் சமையல் பண்ணிகிட்ருக்கோம்.
ஆமாம்.
என்ன வாசம் வர்ற வரைக்கும் வறுக்கணும். அதான் வறுத்து அரைக்கிற குழம்பு. அந்த காலத்துலலாம் மிக்சி அந்த இதெல்லாம் இல்லைல்ல, இதெல்லாம் வறுத்து அம்மியில் அரைப்பாங்க. அம்மியில் அரைச்சி வச்சு வறுத்து அரைக்கிற குழம்புக்கே டேஸ்ட் அதிகம்.
மொத்தமாக போட்டு வரையக்கூடாதா?
இல்லை ஒன்று கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்துக்குருவோம்.
ம்.
கொஞ்சம் ஒரு இது வறுபட்டோடனே கொஞ்சம் லைட்டாக இது பண்ணிவிட்டு அடுத்தது மல்லி வாடை வருது பார்த்தியா?
ம்.
இப்போ அடுத்து சோம்பு ஒரு ஸ்பூனு, ஜீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, பட்டை ஒரு துண்டு, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், கொஞ்சம் கசகசா. இதை பூரா எண்ணெய் ஊற்றாமல் வெறும் வடைச்சட்டியில் வறுக்கணும்.
நல்லா கமகமான வாடை வருது.
வாடை வருதா?
ம்.
நல்லா அந்த வாடை வர்ற வரைக்கும் இது பண்ணலாம்.
வறுத்தாச்சு.
வறுத்து எடுத்து கொட்டிக்கிறோம்.
ம்.
அடுத்து எப்பயும் போல் நல்லெண்ணெய் ஊற்றுறோம்.
ம்.
கொஞ்சமாக கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றணும்.
ம்.
சின்ன வெங்காயம் போடணும். சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணணும்.
ம். ம்.
சின்ன வெங்காயம் வதங்கிருச்சா?
ம்.
இப்போ இது வந்து காஷ்மீரி மிளகாய். இது வந்து கலர் கொடுக்கும் குழம்புக்கு. இது காரத்துக்கு நம்ம எப்பயும் போல் சம்பா வத்தல். இதையும் எண்ணெயில் வதக்கிறோம்.
ம்.
அடுத்து இந்த ஒரு 2 தேங்காய், 2 சில்லு தேங்காய், 2 சில்லு தேங்காய் போட்டுக்க. கொஞ்சம் முந்திரி பருப்பு, இஞ்சி கொஞ்சம், வெள்ளைப்பூடு கொஞ்சம் போடணும். இஞ்சி பூடு விழுது நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கோம், அதனால் அது போட்டுக்கிடுவோம். இந்த முந்திரி பருப்பும் போட்டு அந்த எண்ணெயிலே இது பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிடணும். அடுப்பை அமர்த்திட்டு தான் இது பண்ணணும், இல்லாட்டி இந்த இதெல்லாம் கருகிரும் வத்தல்லாம். இன்றைக்கி உனக்கு pala kottai kulambu வச்சு தரேன், நீ பாரு.
ம். ம்.
அம்மா இனிமேல் மட்டனே எடுக்க வேணாம்மா, பலாக்கொட்டையே குழம்பு வைங்கம்மான்ருவேன்.
ம்.
அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
அடடா.
இன்னொன்று, பலாக்கொட்டையில் வந்து நல்ல புரோட்டீன் இருக்குது.
ம்.
நாங்கள்லாம் அப்போ உப்பு போட்டு அவிச்சு வச்சுருப்பாங்க பாட்டி எங்களுக்கு.
ம்.
பலாப்பழம் உரிச்சிட்டாலே சாயங்காலம் உப்பு போட்டு அவிச்சு வச்சுருப்பாங்க.
ம்.
அதில் ஒரு 10 பலாக்கொட்டை என்ன பண்ணுவோம், அப்போல்லாம் கேஸ் எல்லாம் இருக்காது, கங்கடுப்பு தான்.
ம். ம்.
தெரியாமல் ஒரு 10 பலாக்கொட்டை எடுத்து கங்குக்குள்ளே போட்டு போயிடுவோம்.
ம். ம்.
அது கொஞ்சம் நேரம் கழித்து அந்த இடுக்கியை வச்சு ஒவ்வொரு பலாக்கொட்டையாக கருப்பு கருப்பாக இருக்கும், அதை எடுத்து உரிச்சிட்டு சாப்பிட்டா அவ்வளோ மாவாக இருக்கும். சுட்டும் சாப்பிட்லாம், இதுவும் சாப்பிட்லாம்.
இதுவும் சாப்பிட்லாம்.
பலாக்கொட்டையில் அவ்வளோ புரோட்டீன் இருக்குது, வாய்வு அதிகமாக இருக்குது. அதனால் வாய்வு இதனால கொஞ்சம் அவிச்சு இருத்துறணும்.
ம். ம்.
அவிச்சு இருத்துட்டு எந்த இதையும் சமைச்சோம்னாலே நல்லாயிருக்கும். அதில் நிறையா பூண்டு எல்லாம் போட்டு செய்யணும்.
சூப்பர்.
இது ஓகே. இப்போ இது ரெண்டையும் ஒன்றா போட்டு அரைக்கணும்.
ம்.
எப்படி இருக்குது?
நல்லா இருக்கு.
அவ்வளோதான். அரைக்கலாமா?
ம்.
ம், காயட்டு தம்பி அரைக்கலாமா?
ம். அரைங்கல்.
இதை ஃபஸ்ட்டு இதை வறுத்தது முத
ம்.
பவுட்ரு பண்ணிக்கிறணும்.
ம்.
பவுட்ரு பண்ணிடணும்.
போட்டு பண்ணிவிட்டு.
பவுட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த இதுகளை போடணும்.
ம்.
இதை போடணும்.
ம்.
போட்டு அப்புறம் தண்ணி ஊற்றி அரைக்கணும்.
சூப்பர். ம்.
ஃபஸ்ட்டு பவுட்ரு பண்ணோமா, பவுடர் பண்ணிவிட்டு அப்புறம் இந்த தேங்காய், வெங்காயம், வத்தல் எல்லாத்தையும் போட்டு தண்ணி ஊற்றி அரைக்கையில் நல்லா அரைப்படும்.
ம். ம்.
நல்லா அரைச்சாச்சா வலுவலுன்னு.
அரைச்சாச்சு. சூப்பர்.
இப்போ இந்த மசாலா அரைச்சாச்சு. இந்த மசாலே இந்த தக்காளி அரைச்சிடணும்.
ம்.
நிறைய முழிச்சுக்கிட்டு இருக்கும் தக்காளி பூரா.
ம்.
அதனால் தக்காளி அரைச்சி ஊற்றிட்டோம்னா நல்லாயிருக்கும். அந்த மசாலே தக்காளி அரைச்சிடணும்.
பாய் போதுமா?
இல்லை இல்லை, அதா தெரிக்குது.
அரைச்சிட்டிங்களா?
சின்ன வெங்காயத்தை அப்படியே ஒன்று ரெண்டாக வெட்டிக்கிறணும்.
சூப்பர்.
எதுக்கு இப்படி பொடியாக வெட்டுறோம்னா gravy யாக வரும் நல்லா.
ம்.
எவ்வளோக்கு எவ்வளோ சின்ன வெங்காயம் போடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட்டு. பொடியாக வெட்டிட்டோம்னா நல்லா gravy யாக கொல கொலன்னு வரும்.
ம்.
சாப்பிட்றதுக்கு நல்லா பிரட்டி சாப்பிட்லாம்.
சூப்பர்.
சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு எல்லாத்துக்கும் சரி நல்லாயிருக்கும்.
ம். ம். காஞ்சிருச்சு.
இப்போ கடுகு உளுந்த பருப்பு போடணும். கடுகு உளுந்த பருப்பு போட்டுட்டு இந்த பட்டை கிராம்பு எல்லாமே அரைச்சி வச்சுருக்கோம்ல பிரியாணி பொடி, அது போட்டுட்டு கரம் மசாலா இல்லை, பிரியாணிக்குரிய பட்டை சோம்பு கிராம்பு அந்த வாசனைக்கு போடுவோம்ல.
ம். ம். கரம் மசாலா. ம். ம். ஆமாம்.
நீ போட்டால் முழு முழுசாக போட்டால் தான் எடுத்து போட்டுறையில, அதுக்கு தான் இப்படி பவுடராக பண்ணி வச்சிடுறது.
ஆமாம். சூப்பர். வெங்காயத்தை போட்டு வதக்கவும்.
கிராம்பு, சோம்பு, பட்டை, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, ஜாதிக்காய் எல்லாம் சேர்த்து நம்ம பிரியாணிக்கு முழுசு முழுசாக போட்டு தாளிப்போம்.
ம். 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 ம்.
அதை குழம்புல எடுத்து சாப்பிடும்போது எடுத்து எடுத்து வச்சுருவாங்க. இதை நம்ம இப்படி பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டா நம்மளுக்கு அப்படியே இருக்கும், வாடையாக இருக்கும், இப்போ குழம்போட சேர்த்து சாப்பிட்ருவாங்க.
ம். சூப்பர். நல்லா வெங்காயம் வதங்கி விட்டது.
நல்லா வதங்கிருச்சு வெங்காயம். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் எப்பயுமே வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம்.
ம்.
அதில் ஒரு ஸ்பூன் நல்லா அவ்வளோ ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடணும்.
ம். சூப்பர்.
போட்டுட்டு சரியா கொஞ்சம் மிளகா வத்தல், குண்டு மிளகா போட்டுக்க.
ம். ம்.
இன்னைக்கு ஃபுல்லாகவே எதுவுமே மசாலே கிடையாது, எல்லாமே தான்.
ரைட்டு.
போட்டு நல்லா பச்சை போக வதக்கணும்.
ம்.
பச்சை வாடை போகணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வாடை வருதா?
ம். நல்லா வருது.
நல்லா வாசனை வர வரையும் வறுத்துட்டு இந்த பச்சை வாடை போனோடனே இந்த தக்காளியை வந்து அரைச்சி வச்சுருக்கோம்.
ம்.
அரைச்சி வச்ச தக்காளியை உள்ளே ஊற்றிடணும். விட்டு அதையும் ஒரு கலரு கலர்றோம். இப்போ தக்காளியும் போட்டு வதங்கியாச்சு.
ம்.
வதங்கி அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது கொஞ்சம் இப்போ தான் கொஞ்சம் மஞ்சத்தூள்
மஞ்சத்தூள்.
போட்டுட்டு அதையும் கிளறோம். கிளறிட்டு நம்ம அரைச்சி வச்ச இந்த மசாலா உள்ளே போட்டுறணும்.
ம். ரைட்டு.
இப்போ பலாக்கொட்டையை வந்து நம்ம பச்சையாக தான் போட போகிறோம், அவிக்காமல் போட போகிறோன்னா இந்த மசாலா ஊற்றுறதுக்கு முன்னாடி பலாக்கொட்டையை போட்டுறணும்.
ம்.
பலாக்கொட்டையை போட்டுட்டு அதிலே வேக விடணும்.
ம்.
இப்போ நம்ம மொதவே வேக போட்டோம்.
நான் வேக வச்சதுனால அது தேவையில்லை.
ஆமாம், அதனால் மசாலாலாம் கொதிக்கவும் பலாக்கொட்டையை போட்டுறணும்.
ம்.
ஏன்னா பித்தம் அதிகனால வேக வச்சு தண்ணியை இருத்துறணும்.
ம். தண்ணி இருத்துட்டு அதுக்கப்புறம் சமைக்கணும்.
ஆமாம். இப்போ எவ்வளோ குழம்பு வேணுமோ, எனக்கு கெட்டியாக வேணும், gravy யாக தான் ஊற்றி சாப்பிடுவோம் அப்படின்னா gravy யாக வைக்கலாம்.
அதுக்கேற்ற மாதிரி தண்ணி. ம்
இல்லை கொஞ்சம் தண்ணியாகவே வைங்கன்னா தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கிடலாம்.
ம். ஸோ வெஜிடேரியன் பண்ணுறவங்களுக்கு இது ஒரு சூப்பர் குழம்பா இருக்கும்.
ஆமாம்,
நான்வெஜ்ஜும் ஒரு சாப்பிட்றவங்களும் ஒரு வெஜ்ஜு சாப்பிடணும்னு நினச்சா சூப்பராக இருக்கும்.
நல்லாயிருக்கும்.
ஆமாம். இது மாதிரி எத்தனை தடவை பண்ணியிருக்கீங்கம்மா?
இப்போ இதுக்கு இது மாதிரியா நிறையா தடவை பண்ணியிருக்கேன்.
ம். நிறையா தடவை பண்ணியிருக்கீங்களா?
அப்பா இருக்கையில் பண்ணி கொடுத்துருக்கேன்.
ம்
எல்லாரும் கேட்குறீங்க, அம்மாச்சியை மட்டும் காட்டுறீங்க, ஏன் தாத்தாவே காட்ட மாட்டேங்கிறீங்க, ஏன் அப்பா எங்கன்னு கேட்குறீங்க.
ம்.
அப்பா வந்து இறந்து 22 ஆண்டுகள் ஆகுது.
ஆமாம், 22 இயர்ஸ்.
அப்பா வந்து ரயில்வேல ஸ்டேஷன் மாஸ்டராக இருந்தாங்க, இறந்துட்டார். அப்பா ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டார்.
ஆமாம், அது நிறைய பேர் தெரியும், யாரோ ஒரு சில பேர் தெரியாமல் கமெண்ட் பண்ணுறது.
ஆமாம், தெரியாது.
உப்பு.
உப்பு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறணும்.
ரைட்டு.
உப்பு கம்மியாக போட்டால் திரும்ப போட்டுக்கிறலாம், பத்தலைனா.
ம்.
நிறையா போட்டுறக்கூடாது.
ரைட்டு.
உப்பை போட்டு நல்லா கொதிக்கணும்.
ம்.
நல்லா அந்த மசால் பூரா அவன் கையில் அரைச்சில் போட்டிருக்கோம்.
ஆமாம்.
வறுத்து அரைச்ச குழம்பு கொதிக்குதா? கொதி வந்துருச்சு.
ம், நல்லா கொதிக்குது.
நல்லா கொதிக்குதா? வாடையை பார்த்தியா? மசாலா அந்த மல்லி எல்லாம் அரைச்சி ஊற்றின குழம்பு.
ம், சூப்பராக இருக்குது ஸ்மெல்லு.
இதில் இப்போ லைட்டாக உப்பு பார்த்துக்கோங்க.
ம் ம்.
உப்பு உரப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது.
சூப்பர்.
இப்போ அந்த உருளைக்கிழங்கு
ஆ, உருளைக்கிழங்கு.
அவிச்சு வெட்டி வச்சுருக்கோம்.
ம்
இதை போட்டுறீங்க. போட்டுட்டு அடுத்து இந்த பலாக்கொட்டையை போட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டோம்னா கொஞ்சம் அந்த மசாலா உப்பெல்லாம் அந்த பலாக்கொட்டை இதில் ஏறட்டும்.
ம்.
அப்படியே போட்டோம்னா இந்தா எவ்வளோ நல்லா இருக்கு பாரு. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்கா?
ஆமாம்.
இந்த மட்டன் பீஸ் மாதிரி இருக்கா?
ம்.
மட்டன் குழம்பு மாதிரியே தான் இருக்கும்.
மனோரமா மாதிரி டேஸ்ட்டு.
மட்டன் குழம்பு மாதிரியே இருக்கும்.
ஸ்மெல்லே அப்படி கறி குழம்பு தான் வருது.
ஆமாம்,
கறி குழம்பு வாடை வருகிறது.
சூப்பராக இருக்கும். இன்னும் இதே மாதிரி பலாக்கொட்டையை அவிச்சு பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கிட்டு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூடு எல்லாம் போட்டு இதை மட்டும் போட்டு கரம் மசால் பொடி, பெப்பர் பொடி எல்லாம் போட்டு ஒரு மாதிரி வச்சு ரசம் ஊற்றி வச்சாலும் சூப்பராக இருக்கும்.
ஒரு கூட்டுக்கறி மாதிரி.
நல்லா பொரியல், பலாக்கொட்டை பொரியல் எப்படி இருக்குது?
பொரியல். சூப்பராக இருக்கு.
தோசை, இட்லி, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும்.
ம்
கொஞ்ச நேரம் இருக்கட்டும், சிம்லேயே கிடக்கட்டும்.
ம். குழம்பு ரெடியா?
ம்.
நல்லா பலாக்கொட்டை உருளைக்கிழங்கு மசாலோட நல்லா மிக்ஸ் ஆகிருக்கு.
அடடா. ம் ம் சூப்பர்.
இப்போ ரெடி ஆயிடுச்சு.
ம்
மல்லிச்செடி நல்லா மல்லித்தழையை அப்படியே தூவி விட்டு இறக்க வேண்டியதான்.
தூவி விடும். Super, very good.
சாப்பிட நீ ரெடியா?
நான் ரெடி.
ரெடி
பார்க்கவே ஆசையாக இருக்கிறது.
இருக்கா? நாட்டுக்கோழி குழம்பு மாதிரி இருக்கும், மட்டன் குழம்பு மாதிரி இருக்கும், எப்படினாலும் சூப்பராக இருக்கும் தான்.
ம்
இதுக்கு ஒரு 2 அப்பளம் பொரிச்சா போதும். ஆஃப் பண்ணிடலாமா?
ம் ஆஃப் பண்ணுங்க.
அவ்வளோதான்.
சாப்பாடை கொண்டு வாங்க இப்போ.
அப்பளம் பொரிச்சு தரேன் அம்மா.
ம் சாப்பிடுவோமா? நல்லா சுட சுட சோறுகள்.
சூட சாதம்
ஆமாம்.
போட்டுக்க.
ம் போதுமா?
குழம்பு பாரு
ம் அடடடா, அருமையாக இருக்கிறது.
எப்படி இருக்கு?
ஆ சூப்பர். ஸ்மெல்லே சூப்பராகுமா.
ஸ்மெல்லே நல்லா இருக்கா?
ம் பாப்பா தான் மிஸ் பண்ணுறோம் அந்த குழம்ப.
பாப்பா மிஸ் பண்ணுறா.
ஆமாம். ஸோ
அப்பளம் இதுக்கு காம்பினேஷன் நல்லாயிருக்கும்.
ம்
சாப்பிட்டு ரசம் இருக்குது, ரசம் வாங்கிக்க.
அடடா, கண்டிப்பாக.
ஆறட்டும்,
இந்திரஜாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் பாக்ஸ், அதாவது அம்மா போட்டிருக்கு. இப்போ ரீசெண்ட் டேஸில் கொஞ்சம் ஹீட்னால அவங்க வந்துருச்சு. அதனால் அவள் வந்து அங்கே அக்கா வீட்டில் இருக்கா. ஏன்னா தம்பிக்கு பரவிடக்கூடாதுல்ல, அதனால் அங்கே போயிருக்கா. அதனால தான் நாங்கள் ரெண்டு பேருமா இன்றைக்கி சமைச்சிட்ருக்கோம்.
சாப்பிட்டு பாரு.
நல்ல சூடு. அடடா, வேற லெவலில் இருக்கு.
நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு. அடடா,
அந்த அந்த பலாக்கொட்டை எடுத்து சாப்பிடு.
இந்தா.
காரம் உப்பெல்லாம் அதில் சேர்ந்துருக்கான்னு பாரு.
ம் சூப்பராக சேர்ந்துருக்கு.
இது கேட்குது. தம்பி தம்பி சாப்பிட்றியா?
சாப்பிடா தம்பி? பலாக்கொட்டை சாப்பிட்றியா குழம்பு?
எப்படி பார்க்குது பாரு. என்னம்மா நீ சாப்பிடும்போது வச்சு தரேன் உனக்கு,
ஆமாம், நீங்கள் சாப்பிடும்போது என்னென்ன வேணுமோ பண்ணிடுவோம்.
சாப்பிடும்போது உனக்கு வச்சு தரேன்.
ம் ம்
அப்படியே பார்க்குது.
ஸோ நன்றி மக்களே. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த pala kottai kulambu ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சம்மர் சீசனில் தான் கிடைக்கும்.
இதே மாதிரி பண்ணுங்க. ஆமாம், அந்தந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே.
ஆமாம், சூப்பர். பாய்.
பாய் சின்ன குட்டி, பாய்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும்.
மறக்காமல்
ungal Pandiyamma சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.